பாரத பிரதமர் அனைவருக்கும் வணக்கம். பாரத பிரதமர் மோடி அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை வாக்கியம், பாஜகவை வீழ்த்துவது ஒன்றும் கடினம் அல்ல, நீங்கள் பாஜகவை விட சிறப்பாக செயல்படுங்கள், நீங்கள் பாஜகவை காங்கிரஸ் வீழ்த்த முடியும் என்று பாரத பிரதமர் சொன்னார். இன்னைக்கு வேண்டுகோள் வச்சிருக்கார், இந்த மாதிரி எதிர்கட்சியில் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று. நாட்டின் வளர்ச்சியை நோக்கி ஒரு எதிர்காலத்தின் வளமான பார்வையோடு பார்க்கிறவர் நம்முடைய பாரத நரேந்திர மோடிகள். அதனால எதிர்கட்சிக்கு ஒரு ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறார். நண்பர் சொன்னார், நம்முடைய முன்னாள் ஓய்வு பெற்ற அதிகாரி சொன்னாங்க, அடிக்கடி வெளிநாடு போயிடுறாங்க. பிரதமரா பொறுப்பேற்ற உடனே மூன்றாம் முறை கூட இத்தாலி ஜி செவனுக்கு சென்றார். பொருளாதாரம் குறித்து நடைபெறுகின்ற ஒரு கூட்டம் அது. அந்த கூட்டம் இல்லாமல் கூட இந்தியாவை அழைத்திருந்தார்கள், மோடி சென்றார். அதுல ஒரு மெலோடி ஹேஷ்டாக் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. பிரதமர் ஜார்ஜ் மெலோனி போட்டிருந்தார், ஆனால் அவருடைய விசிறின்னு சொல்லி போட்டிருந்தார். இன்னைக்கு உலக நாடுகள் இன்னைக்கு பாரத பிரதமரை ஒரு உலக தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கார். நீங்க பாரத பிரதமர் அப்படிங்கிறது நாம் இந்தியாவுக்குள்ள பாக்குறோம், ஆனா உலக நாடுகளை ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவர் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு அத்தனை வல்லரசுகளும் எந்தெந்த நாடுகள்லாம் நீங்க அமெரிக்கா, ரஷ்யா, கிரேட் பிரிட்டன் எதெல்லாம் சொன்னீங்களோ அத்தனை பேரும் பாரத பிரதமருடைய மரியாதை கொடுத்து அவங்க கொடுக்கின்ற மரியாதை இந்தியாவுக்கு கிடைக்கின்ற மரியாதை. நீங்க ரஷ்யாவில பெட்ரோல் வாங்காதீங்கன்னு சொன்னாங்க, அதெல்லாம் முடியாது, நாங்க வாங்குவோம்னு அமெரிக்காவுக்கு சொன்னாங்க, வாங்கினாங்க.
சார், உலக நாடுகளுடனான உறவு அப்படிங்கிறது நமக்கு முக்கியம்தான்.
அமெரிக்காவில போய் நீங்க நாட்டில் இருக்கிற
ஆனால் என்னுடைய கேள்வியானது, இந்தியாவில் இந்தியாவில் நடக்க போகிற இந்த பதினெட்டாவது மக்களவையில நாடாளுமன்ற கூட்டத்தொடரை எப்படி கையாள போகிறது? கடந்த முறை எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை வச்சாங்க, தொடர்ந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். ஒவ்வொரு மசோதாவின் போதும் விவாதம் எடுத்து விவாதத்திற்கே எங்க உட்படுத்த படலைங்கிறது அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு. ஒன்னு ஜாயிண்ட் கமிட்டிக்கு அனுப்ப சொல்லுவாங்க, பார்லிமெண்ட் ஜாயிண்ட் கமிட்டிக்கு, அல்லது தேர்வு குழுவுக்கு அனுப்ப சொல்லுவாங்க.
போயிட்டு வரேன். அதுதான் நான் தொடர்ச்சி. ஏன்னா எனக்கு முன்னால் பேசிய அதிகாரிகள் நிறைய சொன்னாங்க, வெளிநாட்டு பயணம் குறித்து சொன்னாங்க, லைனா எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு வரேன். ரெண்டாவது, இவ்வளவு ரஷ்யா உக்ரைன் வாராட்டம் பல்வேறு பிரச்சனைகளை கூட மிக எளிதாக ஒரு சுமூகமாக இன்னைக்கு இஸ்ரேல் பிரச்சனை, பாலஸ்தீன் அத்தனையும் மிக எளிதாக தீர்வு செய்கின்ற ஒரு பிரதமர், உலக தலைவர். தமிழ் இந்தியாவை வழிநடத்துவதும் பெரிய சிரமம் அல்ல. நீங்க கடந்த பதவியேற்புக்கு பின்பு நீங்க எதிர்கட்சியில் முழங்கியது, பத்திரிகையில் முழங்கியது, பல விவாதங்கள் நடந்தது, பெரும்பான்மை இல்லை, அப்படி நடத்த முடியுமா, இப்படி நடத்த முடியுமா, நிதிஷ்குமார் இப்படி டிமாண்ட் வைப்பார், இவர் வந்து சந்திர இவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இது மாதிரி கேட்பாங்க, ஒரு கற்பனை கொடியை தட்டி விட்டார்கள். ஆனா என்ன நடந்தது? எங்களுக்கு சபாநாயகர் கூட தேவையில்லை, பாஜக வைத்துக் கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டார்கள். நீங்க ஏறக்குறைய முப்பது கேபினட் அமைச்சர்கள் இருபத்தி அஞ்சு பேர் பாஜகவை சார்ந்தவர்கள். அதே போல நீங்க பட்டியல் எழுபத்தோரு அமைச்சர்கள் இல்லை, ஏறக்குறைய அறுபது பேர் பாஜகவை சார்ந்தவர்கள்.
இருபத்தி நாலு மாநிலங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுத்திருக்கிறது. அதே போல முப்பத்தாறு இணையமைச்சர்கள், இதுல முப்பத்தி மூணு பேர் ஏற்கனவே ஆட்சியில் இருந்தவர்கள். அதுல பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள் இருபத்தி ஏழு பேர், பட்டியலினத்துடைய பழங்குடி மக்கள் பத்து பேர், பழங்குடி மக்கள் ஐந்து பேர், இப்படி எல்லாத்துக்கும் உரிய அந்த பிரதிநிதித்துவத்தை கொடுத்திருக்கிறது அரசு. அதனால எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வருகின்ற ஐந்தாண்டு காலம் என்பது பாரத பிரதமர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பேசுகின்ற ஒரே கோரிக்கை ஒன்று, ஒரே ஒரு கவலை மட்டும்தான் இருக்கும். ஒரு மெஜாரிட்டியை வைத்துக் கொண்டு ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்து விடாமல் இந்த எதிர்கட்சிகள் தடுத்து விடுமோ என்கின்ற கவலை மட்டும்தான் அவருக்கு இருக்குமே ஒழிய, மற்றபடி அவர் பிரதமராக ஆட்சி நடத்துவதற்கோ திட்டங்களை நிறைவேற்றுவதற்கோ எந்த இடங்களிலும் தடங்களும் இருப்பதற்கான கூட்டணி கட்சிகள் ஆட்சிக்குள்ள எதுவும் கிடையாது.
கடந்த இரண்டு முறையும் அவர் பிரதமராக பதவியேற்கும் பொழுது அவர் ஒரு முறை கூட எதிர்க்கட்சிகளுடைய ஒத்துழைப்பை தாருங்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் எழுப்பினாரா அப்படிங்கிறது தான் முதல் முக்கியமான கேள்வி. அப்படி என்றால் இந்த முறை இந்த ஒத்துழைப்பு தாருங்கள்னு கேட்பதே வந்து இங்கே எதிர்கட்சிகள் பலத்துடன் இருக்கிறார்கள், எதிர்கட்சிகள்கிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், அதனால நமக்கு ஒரு சேலஞ்சிங்கா இருக்குங்கிறதுனாலதான் அவர் இன்றைக்கு அந்த முதல் முறையாவே ஒத்துழைப்பு தாருங்கள்னு கேட்கிறாரோன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, நிச்சயமா நீங்க நீங்க சொல்ற அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் காங்கிரஸ் அல்லது எதிர்கட்சியாக இருந்த ஆம் ஆத்மி கூட்டணி கட்சியாகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், அதே போல நம்முடைய மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் காங்கிரஸ் ஆகட்டும், இப்படி பல்வேறு முப்பத்தி இருபதுக்கு முப்பதுக்கு உட்பட்ட கட்சிகள் எதிரும் புரியுமாக சண்டை போட்டுக் கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். எதற்காக ஒன்றாக சேர்ந்தார்கள்? நாட்டின் வளர்ச்சிக்காக ஒன்றாக சேரவில்லை, நாட்டின் எதிர்காலத்தை மனதில் வைத்து ஒன்றாக சேரவில்லை. மோடி என்ற மனிதரை வீழ்த்த வேண்டும். ஏனென்றால் அவர் நல்ல ஆட்சியை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். உலகளவிலே மோடி அவர்களுக்கு மரியாதை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. எந்த இவர்கள் ஒன்று சேர்ந்தார்? இவருடைய ஒற்றை நோக்கம் எல்லாம் மோடி எதிர்ப்பதுதான். ஆனால் இங்கு மோடி எதிர்த்தவர்கள் மீண்டும் மோடி பிரதமராக வந்துவிட்டார். இவர்களால் நிச்சயமாக அதை வந்து டைஜஸ்ட் பண்ணிக்க முடியாது. அதுக்காக என்ன செய்யணும்?
நிதிஷ் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் நாட்டின் வளர்ச்சியை மையமா வச்சா சார் சேர்ந்தாங்க.
என்ன செய்யணுமோ அதை செய்வார்கள் அவர்களுக்கு எல்லாம்.
அது ஒரு தேர்தல் கூட்டணி, அதுல வந்து சில கால்குலேஷனோட சில பேர் ஒண்ணு சேர்வார்கள், சில பேர் பிரிவார்கள், அது வழக்கமா நம்ம எதிர்கொள்றது தான். அப்ப நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் என்ன கால்குலேஷன் இருக்கோ அதே மாதிரி எதிர்கட்சிகளுக்கு ஒரு கால்குலேஷன், அவ்வளவுதான்.
இல்ல, நீங்க நிதிஷ்குமார் வந்து இந்திய கூட்டணியை உருவாக காரணமாக இருந்தவர், உங்களுக்கு தெரியும். அப்படி உருவாக காரணமாக இருந்தவர் ஏன் இந்திய கூட்டணி விட்டு போறாரு? போய் மேடையில சொல்றாரு, நான் தவறு செய்து விட்டேன், இனிமேல் உங்களை விட்டு போக மாட்டேன் என்று பாரத பிரதமருமே சொல்றாரு. அந்த அளவுக்கு இந்திய கூட்டணியுடைய செயல்பாடு, அவருடைய நடைமுறைகள், பேச்சுக்கள், இது ராகுல் காந்தி ஆகட்டும், அல்லது நம்முடைய இருக்கிற முதல்வராகட்டும், அல்லது நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், இவருடைய செயல்பாடு. இவை எதை முன்வைக்கிறார்கள்? ஓட்டு வங்கி அரசியல், பாஜக அரசியல், இந்திய நாட்டை பழையபடி இன்னும் அறுபது ஆண்டு காலம் பின்னோக்கி செல்லக்கூடிய அரசியலை முன்வைக்கிறார்கள். அதுதான் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்னுடைய என்ன ஒரு லட்சம் ரூபாய் கடன் சொல்றாங்க, மனிதாபம் இல்லாம.
அவர்களிடம் இருக்கக்கூடிய பலமும், அதாவது உங்களுக்கும் மக்கள் தான் ஆதரவளித்து இன்றைக்கு உங்களை ஆட்சியில் அமர வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இவ்வளவு பெரிய பலத்தை அதே மக்கள் தான் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப அவர்கள் சொன்னதை அப்படியே புறந்தள்ளிட்டு பின்னோக்கி போற ஆட்சின்னு நம்ம சொல்லிட முடியாது இல்லையா? அவர்கள் அப்படி என்றால் நீங்கள் எதிர்பார்த்த நானூறு இடங்கள் எல்லாம் மக்கள் கொடுத்திருப்பாங்க, பின்னோக்கி அவர்கள் அழைத்து செல்வார்கள்னா. இன்றைக்கு விலைவாசியை யோசித்து பார்த்தால் அவ்வளவு பயமாக இருக்குல்ல?
இல்ல, விலைவாசி உயர்வு, இன்னைக்கு சம்பள உயர்வு, அதெல்லாம் நீங்க அது தனி டிபேட் வைக்கணும். நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு சாராய கடையில டாஸ்மார்க் விலை என்ன? ஒரு பத்து ரூபாய் டாஸ்மார்க் விலை உயர்ந்தால் சம்பளம் நூறு ரூபாய் உயருது. நீங்க தினசரி கூலி நூறு ரூபாய் உயருது. நீங்க எடுத்து வரலாற்றை பாருங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன், முதல்ல என்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிடறேன். அதாவது நீங்க பல இல்ல
பிரச்சனை சார், நான் அத்தியாவசியமான பொருளை கேட்கிறேன். ஏன் எலெக்ஷன் நேரத்துல தக்காளி விலை நூறு ரூபாய்க்கு போகல? ஏன் இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு விக்குது? வெங்காயம் அப்ப மட்டும் வெங்காயமும் தக்காளியும் இருபது ரூபாய்க்கே கிடைச்சது, ஏன் இன்னைக்கு வந்து நாற்பத்தி நாலு ரூபாயில இருந்து நாற்பத்தி எட்டு ரூபாய் ஆகுது ஒரு கிலோ வெங்காயம்? இது எல்லாமே கேள்விக்கு உட்படுத்த வேண்டிய ஒன்றா தானே சார் இருக்கு.
நூறு சதவீதம் இது வெங்காய விலையாகட்டும் தக்காளி விலையாகட்டும் இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது யார்? இதை சீரமைக்க வேண்டியது யார்? மாநில அரசு. அந்த பணியை மாநில அரசு செய்ய வேண்டும். நாங்க வந்து கொள்முதல் செய்யட்டும் விவசாயிகள் பெற்றுக் கொள்கின்றோம், நாங்களே இப்ப நேரடியாக விற்பனை செய்கிறோம் என்று திமுக அரசு சொல்லியது.
சார், மாநில அரசுக்கும் பங்கு இருக்கு, மத்திய அரசுக்கு பங்கு இல்லையா சார்?
திமுக
இது திமுக அரசு அதை பத்தி நான் விமர்சனமே வைக்கல, அவங்க அதை பத்தி இன்னும் கவலைப்படவே இல்லை.
நான் குறிப்பிட முடியும் இல்ல, நான் ஒரு உதாரணத்தை
இது வந்து நான் ஒரு பத்திரிகையாளராக நான் உங்ககிட்ட இந்த கேள்வியை வைக்கிறேன்
நிச்சயமாக ரெண்டு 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 பேருக்கும் பங்கு இருக்கிறது. இரண்டு டபுள் இன்ஜின் சர்க்காரே சொல்லலாம், இணைந்து செல்ல வேண்டும். நூற்றி பத்து ரூபாய் கொப்பரை தேங்காய்க்கு கொடுக்கிறது மத்திய அரசு. தமிழ்நாட்டில் அதை கொடுக்க முடிகிறதா? அது சிறப்பாக செயல்படுகிறதா? அந்த திட்டம் செயல்படுகிறதா? பல்வேறு விவசாயிகளுக்கான ஆறாயிரம் ரூபாய் நிதியை கொண்டு சேர்க்கிறது மத்திய அரசு கொடுக்க தயாராக இருக்கிறது. அதை முறையாக அனுமதிக்கிறதா? கிசான் கார்டு திட்டம் என்று கிசான்களுக்கு கடன் வழங்குகின்ற அந்த கார்டு கொடுக்கிறது, அது முறையாக கொண்டு சேர்க்கக்கூடிய
சார். பாலச்சந்திரன் சார், நேரத்தர நான் ஜி கே நாகராஜ் சார், அதெல்லாம் வந்து விவசாயிகள் பிரச்சனையப்ப நம்ம தொடர்ந்து டிபேட்டபிளா ஆக்குறோம். அடிப்படை தேவையாக தினமும் வெங்காயம் சாப்பிடுறவர்கள், தக்காளி சாப்பிடுறவர்கள் பிரச்சனை குறித்து நான் பேசுறேன். எண்பது ரூபாவும் தொண்ணூறு ரூபாயும் கொடுத்து தக்காளி வாங்கி டெய்லி எப்படி சார் ஒரு தமிழ்நாட்டு உணவு பழக்க வழக்கங்களை நம்ம வந்து செய்ய முடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. பேசிக் கொஸ்டின். இதுக்கு பத்திரிகையாளரா இருக்கணும்லாம் தேவையில்லை, அவங்கவுங்க வீட்டுல சமைச்சாலே போதும்.
நான் நூறு சதவீதம் நூறு சதவீதம் நான் ஏத்துக்கிறேங்க. இதே தக்காளி என்ன விலை குஜராத்ல, இதே தக்காளி யூபியில என்ன விலை, இதே தக்காளி பெங்களூர் என்ன விலை, நீங்க கணக்கு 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 போட்டு பார்க்கணும். நீங்க வெங்காயம் விளைவதை எல்லா விவசாயிகளும் வெங்காயம் போடுறாங்க. வெங்காயம் போடுகின்ற பொழுது வெங்காயத்துடைய விலை குறைந்து விடுகிறது. வெங்காயம் போடாத போது விலை ஏறுகிறது. அதற்கு யார் காரணம்?
ஆனா எலெக்ஷன் நடந்த மூணு மாசமும் ஏறவே இல்லையே, அப்ப இருபது ரூபாய்க்கு கிடைச்சதே, அது எப்படி அது
வெங்காயத்தை சீராக அதுதான் அதை நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுல இங்க நடைபெற்ற நூறு சதவீதம் இங்க இருக்கிற வேளாண்மை துறை அதிகாரிகள் தான் இங்க கேட்கணும், தமிழ்நாடு அரசு தான் கேட்கணும். இதுல மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து என்ன செய்ய முடியும்னு நான் கேட்கிறேன்.
சார்? எப்படி சார்? அதாவது இதற்கு முன்பு வெங்காய பற்றாக்குறை வந்துச்சு இல்லையா?
ம்
அப்ப வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு தான் வந்து நீங்கள் வந்து வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி பண்ணி இங்க இருக்கிற பற்றாக்குறையை சரி பண்ணீங்க. அப்ப மாநில அரசு பாத்துக்கணும்னு சொல்லல, அது ஏன்னா உங்களுடைய பொறுப்பாக இருந்தது. அப்ப உங்களை தானே இது கேள்வி, உங்களுக்கு தானே பெரும் பங்கும் பொறுப்பும் இருக்கிறது. ஏனால் ராகுல் காந்தி பட்டியலிட்டு இருக்கிற பத்து விஷயங்கள்ல இதுவும் அடக்கம்.
வெங்காயம் பத்துல இல்லைங்க, வெங்காயம் பத்தவில்லை என்று வெங்காயம் பத்தவில்லை என்று பத்தவில்லை என்று கேட்டா மத்திய அரசு வாங்கி கொடுக்கும். வெங்காயம் அதிகமாக இருக்கிறது என்று அதை எடுத்து விற்கின்ற அதிகாரம் முதல்ல மாநில அரசு இருக்கிறது. அதை மாநில அரசு சீர் செய்யணுங்கிற. இன்னைக்கு பூண்டுடைய விலை எவ்வளவு, எப்படி பூண்டு விலை இவ்வளவு ஏற்றி, பருப்புடைய விலை ஏன் ஏறுகிறது, இதுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு அதாங்க தனி மாநில அரசுடைய பணிகளும் சொல்றேன்.
சார் நான் கேட்க வேண்டியதை நீங்க திரும்பி என்கிட்டே கேக்குறீங்க சார். உள்ளூர் கத்திரிக்காய் நூத்தி நாலு ரூபாய் சார் கிலோ.
எல்லா பணிகளையும் நீங்க வெங்காய விலையும் நான் தான் சொல்றேங்க, எந்த விஷயமா இருந்தாலும் சரி மாநில அரசுடைய கட்டுப்பாட்டு இருக்கிற பல விஷயங்கள், அது அறநிலையத்துறையாகட்டும் அல்லது ஆன்மீகத்துறையாகட்டும் அல்லது வந்து அக்ரிகல்ச்சர் ஆகட்டும், வேளாண் துறை எதுவாக எந்த துறையாக இருந்தாலும் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தால் செயல்படுத்த முடியும்னு சொல்றேன்.
நான் எல்லாத்தையும் பட்டியலிடுவேன்.